அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று அக்டோபர் பதினேழு கவியரசர் Kannadasan அவர்களின் நினைவு நாள். இந்த நினைவு நாளை ஒட்டி நேற்று வெளியிட்ட காணொலியின் தொடர்ச்சியாக இரண்டாவது பகுதியோட காணொலி, கவியரசரின் பாடல்களில் எம் எஸ் விஸ்வநாதன் பாடிய பாடல்கள்.
ஒரே பாடல் இரண்டு முறை பாடப்படுவது என்பது கருப்பு வெள்ளை காலத்தில் இருந்து தொடர்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான பார்மகளே பார் படத்தில் டி எம் சௌந்தரராஜன் குரலில் ஒலித்த அதே பாடலை மெல்லிசை மன்னரும் பாடியிருப்பார்.
பார் மகளே பார்.
பார் மகளே பார், பரந்த உலகினை பார், பாசம் மலர்வது பார், பக்கம் துணையினை பார், உரிமையில் ஒன்று உறவினில் ஒன்று ஓரிடம் சேர்ந்தது பார். இப்பாடலில் கவியரசர் இப்படி வரிகளை முடித்திருப்பார். இரண்டும் உண்மை என்றே நினைத்தால் இரண்டும் ஒன்றாகும், இதில் ஒன்றே உண்மை என்றே நினைத்தால் இரண்டும் தவறாகும். அடடா, இதனால் தானே அவர் கவியரசர். தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய இடத்திற்கு வர முடியாமல் போன தகுதி வாய்ந்த கலைஞன் என்றால் அது சி எல் ஆனந்தன் மட்டுமே. பாட்டு, நடனம், சண்டை என பன்முக திறமை கொண்ட அந்த கலைஞனை ஏ சி திருலோகச்சந்தர் கதாநாயகனாக்கிய படம் வீர திருமகன். மெல்லிசை மன்னர்களின் பாடல்களால் புகழ்பெற்ற படம் இது. இப்படத்தில் படகில் செல்வது போன்ற அற்புதமான படமாக்கப்பட்ட இந்த பாடலை டி எம் சௌந்தரராஜன், பி லீலாவுடன் இணைந்து மெல்லிசை மன்னர் பாடியிருப்பார். ஒன்றோடு ஒன்றை வைத்தான், உண்மைக்குள் பொய்யை வைத்தான், நன்மையில் தீமை வைத்தான், நாடகம் ஆட வைத்தான்.
ஒன்றோடு ஒன்றை வைத்தான்.
இப்படி வரி முடியும் போது ஓஹோ ஹோ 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 என்ற அற்புதமான ஹம்மிங்கை Msv பாடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கே பாலச்சந்தர் இயக்கத்தில் ஜெமினி கணேசன், சவுகார் ஜானகி நடிப்பில் வெளியான படம் காவிய தலைவி. இந்த படத்தை சவுகார் ஜானகியே தயாரித்தார். இந்த படத்தில் சிறப்பாக நடித்ததற்காக ஜெமினி கணேசனுக்கு சிறந்த நடிகருக்கான தமிழக அரசின் விருதும் வழங்கப்பட்டது. இப்படத்தில் கவியரசர் எழுதிய தத்துவ வரிகளை மெல்லிசை மன்னர் பாடியுள்ளார். அந்த பாடல்: நேரான நெடுஞ்சாலை ஓரிடத்தில் இரு கூறாக பிரிவதுண்டு, கூறாக பிரிந்தவை வேறிடத்தில் வந்து நேராக இணைவதுண்டு இணைவதுண்டு. தாயெனும் சுமை தாங்கி தான் சுமந்த மகளை தாளாது இறக்கி வைத்தாள், தாளாது இறக்கி வைத்தாள்.
நேரான நெடுஞ்சாலை ஓரிடம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஏ பீம்சிங் இயக்கத்தில் வெளியான படம் இறைவன் கொடுத்த வரம். ரஜினிகாந்த், விஜயகுமார், சுமித்ரா, சுஜாதா, படாபட் ஜெயலட்சுமி மற்றும் பலர் நடித்திருந்தனர். இந்த படத்தில் விதவைகள் நிலை குறித்து கவியரசர் எழுதிய வரிகள் இவை. வெள்ளை கலை உடுத்தும் கலைமகளை நீ விதவையல்ல அதை நான் அறிவேன், இவள் உள்ள கமலம் அதில் உறையும் இடம் ஒருவருக்கோ இல்லை இருவருக்கோ. இந்த பாடலை உயிர்ப்போடு பாடியவர் மெல்லிசை மன்னர்தான்.
வெள்ளை கலை உடுத்தும் கலைமகளே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வி சீனிவாசன் இயக்கத்தில் வெளியான படம் கீழ்வானம் சிவக்கும். சிவாஜி கணேசன், ஜெய்சங்கர், சரிதா, மேனகா உள்ளிட்ட பலரும் நடித்த படம். தங்கையின் பெருமையை அண்ணன் பேசும் கவியரசரின் வரிகளை மெல்லிசை மன்னர் பாடினார். எனக்கொரு விடிவெள்ளி என் வானிலே, என் கண்ணின் ஒளி வெள்ளமே, என் அன்பு தங்கை, ஆதரித்தால் அவள் என்னை, ஆதரவில் அவள் அன்னை.
எனக்கொரு விடி வெள்ளி என்பானிலே.
பைத்தியத்திற்கு வைத்தியம் பார்க்கும் வைத்தியர் என்ற டயலாக்கை கேட்டவுடன் இது விசு படமான குடும்பம் ஒரு கதம்பம் என உங்களுக்கு நினைவுக்கு வந்துவிடும். கதை வசனம்தான் இந்த படத்திற்கு விசு. இயக்கியது எஸ் பி முத்துராமன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளியான இந்த படத்தில் Visu, Pratap Pothen, S V Sekhar, Suhasini நடித்திருந்தனர். ஒரு பஸ் டிக்கெட்டில் கதை எழுதுவது போல ஒரு பாடல் மூலம் படத்தின் முழு கதையும் கவியரசர் சொல்லியிருப்பார். அந்த பாடலை பாடியவர் மெல்லிசை மன்னர். குடும்பம் ஒரு கதம்பம், பல வண்ணம் பல வண்ணம், தினமும் மதி மயங்கும் பல எண்ணம் பல எண்ணம், தேவன் ஒரு பாதை தேவி ஒரு பாதை, குழந்தை ஒரு பாதை, காலம் செய்யும் பெரும் லீலை.
குடும்பம் ஒரு கதம்பம் பல வண்ணம் பல வண்ணம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வினோத், மேனகா உள்ளிட்டோர் நடிப்பு வெளியான படம் சாவித்ரி. பரதன் இயக்கிய இந்த படம் வெற்றி பெறவில்லை. ஆனால் கவியரசரின் பாடல் காலத்தை விஞ்சி நிற்கிறது. கன்னி இரவின் சாந்தியை முடித்து காலையை காண் கதிரவன் எழுந்தான், பொன்னெனும் ஒளியில் மின்னிய அலைகள் புது மணமகனை வருகவென்றழைத்தான். இந்த பாடலை எம் எஸ் வி பாடினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கத்தில் முத்துராமன், கே ஆர் விஜயா நடிப்பில் வெளியான படம் சொந்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படமாகும். பி சுசீலாவுடன் இணைந்து எம் எஸ் வி பாடிய நல்லதான் யோசிக்கிறீங்க பாடலும், எம் எஸ் வி தனித்து பாடிய நிலமெங்கும் நீரோடி நெல் விளையும் பாவனையில் பாடலை கவியரசர் எழுதினார்.
நிலமெங்கும் நீரோடி.
தமிழ் சினிமாவில் தத்துவமோ பக்தியோ யார் வேண்டுமானாலும் அப்படி ஒரு பாடலை பாடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு சோ இயக்கிய உண்மையே உன் விலை என்ன படத்தில் வி கே ராமசாமி பாடுவது போல அமைக்கப்பட்ட இந்த பாடலை கவியரசர் எழுதினார். முருகா முருகா முருகா, இத்தனை மாந்தருக்கு ஒரு கோவில் போதாது, சத்திய திருநாயகா முருகா, சத்திய திருநாயகா.
முருகா சத்திய திருநாயகா.
எம் எஸ் வி உச்சஸ்தாயில் பாடிய பாடல் இது. பாடலின் இடையே இப்படி எழுதியிருப்பார் கவியரசர். படைத்தாலும் உயிர்களுக்கு குருபீடமே, பெரும் பணத்தாசையே சிலரின் பலிபீடமே, படுத்தாலும் எழுந்தாலும் கண் முன்னமே சிலருக்கு பதவி பதவி எண்ணம் ஒரு எண்ணமே. ஒரு பக்தி பாடலுக்குள் அரசியலையும் குழைத்து கவியரசர் எழுதியிருப்பார். கோமல் சுவாமிநாதனின் மேடை நாடகமான நவாப் நாற்காலி அதே பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு திரைப்படமாக்கப்பட்டது. சி வி ராஜேந்திரன் இயக்கத்தில் இப்படத்தில் ஜெய்சங்கர், லட்சுமி நாகேஷ் நடித்திருந்தனர். பொன்னார் மேனியனே புலி தோலை அரைக்கசைத்து என திருமுறை வரிகளோடு பாடலை கவியரசர் தொடங்கியிருப்பார். மண்ணே மாமணியே மழை பாடியுள் மாணிக்கமே, அன்னே உனையல்லால் இனி யாரை நினைக்கேனே என்ற இந்த பாடலை மெல்லிசை மன்னர் பாடினார்.
பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கிசை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கிருஷ்ணன் பஞ்சு இரட்டையர்கள் இயக்கத்தில் வெளியான படம் வாழ்வு என் பக்கம். முத்துராமன், லட்சுமி நடித்த இப்படத்தின் கதையை எழுதியவர் இயக்குனர் மகேந்திரன். திருப்பதி மலையில் ஏறுகின்றாய், திரும்பும் பொழுதே நினைவு வரும், திருச்செந்தூருக்கு போகின்றாய், தீபத்தின் ஒளியில் வார்த்தை வரும் என்ற கவியரசரின் இந்த பாடலை மெல்லிசை மன்னர் பாடியுள்ளார்.
திருப்பதி மலையில்
இதே ஆண்டு வியட்நாம் வீடு சுந்தரம் இயக்கத்தில் வெளிவந்த படம் பயணம். விஜயகுமார், ஜெயசித்ரா, ஸ்ரீகாந்த் உட்பட பலர் நடித்த படம் இது. வழக்கம் போல கதை சொல்லும் டைட்டில் பாடல். கவியரசரின் வரிகளை ஒலிக்கும் அந்த பாடல், பயணம் பயணம் பயணம், பத்து மாத நித்திரை கண்டு ஜனனம், அது எத்தனை நாளோ எங்கெங்கேயோ பயணம், அது எத்தனை நாளோ எங்கெங்கேயோ பயணம். இந்த பாடலை பாடியவரும் மெல்லிசை மன்னர் தான்.
பயணம் பயணம் பயணம்.